அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய காணொளியிலே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு செய்த ஐந்து உபதேசங்களை பற்றி கவனம் செலுத்துவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு எதனை தடுத்திருக்கின்றானோ, அல்லாஹு தாலா உங்களுக்கு எதனை ஹராம், இதனை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கின்றானோ அந்த விடயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அந்த அந்த தவறுகளை நீங்கள் செய்யாதீர்கள். நீங்கள் தான் மனிதர்களிலே மிகவும் சிறந்த வணக்கசாலியாக மாறுவீர்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா எதனை தடுத்திருக்கின்றானோ, ஹராம் என்று சொல்லியிருக்கின்றானோ அவைகளை விட்டு விலகி நடப்பதும் மிகப்பெரிய ஒரு வணக்கமாக இருக்கிறது என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே பாவமான காரியங்களை விட்டு நாங்கள் தவிர்த்து நடந்தால் நாங்கள் மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியாக மாறலாம் என்ற விடயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இரண்டாவது விடயமாக சொன்னார்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு எதனை தந்திருக்கின்றானோ அதனை நீ அதனை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். அது அறிவாக இருக்கலாம், சொத்து செல்வமாக இருக்கலாம், வசதி வாய்ப்புகளாக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், என்னென்ன என்னென்ன திறமைகளாக இருக்கலாம். அல்லாஹு தாலா உங்களுக்கு எதனை தந்திருக்கின்றானோ அதை வைத்து நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் மனிதர்களிலே மிகவும் பெரும் பணக்காரனாக மாறுவீர்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நானும் நீங்களும் இன்று அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருப்பதை நாங்கள் பொருந்திக் கொள்ளாது பிறருக்கு அல்லாஹு தாலா கொடுப்பதை கொடுத்திருப்பதை வைத்து நாங்கள் கவலைப்படுகிறோம். பாருங்க, அவனுக்கு அல்லாஹ் இது இவ்வளவு கொடுத்திருக்கிறான், பாருங்க அவனுக்கு அல்லாஹு தாலா இதை கொடுத்திருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு அறிவாற்றலை கொடுத்திருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு சொத்து செல்வங்களை கொடுத்திருக்கிறான் என்று நாங்கள் பிறரைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹு தாலா உங்களுக்கு எதனை தந்திருக்கின்றானோ அதை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களை நீங்கள் தான் மிகவும் பெரும் பணக்காரனாக இருப்பீர்கள். பணக்காரன் என்பது சொத்து செல்வங்கள் அதிகமாக இருப்பவர் அல்ல, வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருப்பவர் இருப்பவர் அல்ல. அவருக்கு அல்லாஹு தாலா எதனை கொடுத்திருக்கின்றானோ அதை கொண்டு மன நிம்மதியாக சந்தோஷமாக கண்ணியமான முறையிலே யார் வாழ்கிறாரோ இவர்கள் தான் மிகவும் கண்ணியமானவர்கள், இவர்கள் தான் மிகப்பெரிய பணக்காரன். வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு வாழக்கூடியவர்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லாமல் அல்லாஹு தாலா எங்களுக்கு எதனை தந்திருக்கின்றானோ அதனை நான் நானும் நீங்களும் பொருந்தி கொண்டு நாங்கள் அல்லாஹு அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்வோமே ஆனால் நாங்கள் தான் மன நிம்மதியுடன் சந்தோஷமாக வாழக்கூடிய மிகப்பெரிய பணக்காரனாக இருக்க முடியும் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது விடயமாக சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உங்களது பக்கத்து வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், நீங்கள் முஃமினாக மாறுவீர்கள், அல்லாஹ்வை பய அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவராக நீங்கள் ஆகுவீர்கள், அல்லாஹ்வின் இறை நம் நம்பிக்கையாளராக நீங்கள் மாறுவீர்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை, இந்த வார்த்தையை நிறையவே ஹதீஸ்கள் எங்களுக்கு உறுதி உறுதியளிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யுக்ரிம் ஜாரஹு. இன்னொரு ஹதி இன்னொரு ரிவாயத்தில் சொல் சொல்லுகிறார்கள், ஃபல்யுஹ்சின் ஜாரஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கின்றாரோ அவர் தனது பக்கத்து வீட்டாரை நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும், அவருடன் கண்ணியமாக நடந்து கொள்ளட்டும் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பக்கத்து வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது ஈமான் உள்ளவருக்கு அடையாளம், அவர் முஃமின் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது விடயமாக சொன்னாங்க நான்காவது விடயமாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு எதனை நீங்கள் விரும்புவீர்களோ, உங்களுக்கு எதனை நீங்கள் நல்லதாக கருதுகிறீர்களோ அதையே நீங்கள் மற்றவருக்கும் நல்லதாக மற்ற மற்றவர்களுக்கும் நல்லதாக நீங்கள் கருதுங்கள், நீங்கள் நல்ல ஒரு முஸ்லீமாக மாறுவீர்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எங்களுக்கு எது விருப்பமோ, எங்களுக்கு எது நல்லதாக இருக்கிறதோ அதையே தான் நாங்கள் பிறருக்கும் நாட வேண்டும், பிறருக்கும் நலவை நாட வேண்டும், பிறருக்கும் எங் எங்களிடம் இருக்கக்கூடிய நல்லதை போன்றே அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும், எங்களிடம் இருக்கக்கூடிய நல்லதை போன்று அவர்களுக்கும் நாங்கள் கொடுக்க வேண்டும். மாற்றமாக நாங்கள் மாத்திரம் நல்லதை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தரக்குறை தரக்குறைவான, அதாவது அதாவது அவர்களுக்கு மோசமான ஒன்றை நாங்கள் விரும்பக்கூடாது. எங்களுக்கு எதனை நாங்கள் நல்லது என்று விரும்புகிறோமோ அதனைத்தான் நாங்கள் பிற மனிதர்களுக்கும் விரு விரும்ப வேண்டும். அவ்வாறு விரும்பினால் நாங்கள் ஒரு நல்ல ஒரு முஸ்லீமாக மாறுவோம் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. கடைசியாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அதிகமாக சிரிக்காதீங்க, அதிகமாக சிரி சிரிக்காதீங்க, எல்லா நேரத்திலும் நீங்கள் சிரித்து கொண்டே இருக்க இருக்காது இருக்காதீர்கள். புன்முறுவல் பூப்பதென்பது ஒன்று இருக்கிறது, சிரிப்பதென்று ஒன்று இருக்குது. புன்முறுவல் பூப்பது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக ஆக்கியிருக்கின்றார்கள். ஒரு முஸ்லீம் இன்னும் ஒரு முஸ்லீமை பார்த்து புன்முறுவல் பூப்பது பூப்பது இருப்பதே, அதாவது அவர்களை பார்த்து அந்த அழகான முறையிலே சிரிப்பது இருக்கிறதே, இது சதக்கா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சிரி சத்தமிட்டு சிரிக்கக்கூடிய சிரிப்பு இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகமாக சத்தமிட்டு சிரிக்காதீங்க. ஃபஇன்ன கஸரத்த லஹ்கி, அதாவது நீங்கள் அதிகமாக சத்தமிட்டு சிரிப்பது இருக்கிறதே உங்களுடைய உள்ளத்தை உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, அதிகமாக சிரிப்பது, வீணாக சிரிப்பது, சத்தமிட்டு சிரிப்பது, எல்லா நேரமும் ஜோக் அடித்து கொண்டு சிரித்து கொண்டு அல்லாஹ்வை மறந்தவர்களாக நாங்கள் வாழ்வதற்கு இந்த சிரிப்பு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமையும். அல்லாஹ்வை மறப்போம், அதே போன்று ஆகிரத்துடைய வாழ்க்கையை மறப்போம். உள்ளத்தில் அந்த ஆகிரத்துடைய சிந்தனை இல்லாமல் போய்விடும், உள்ளத்திலே மறுமையுடைய சிந்தனை இல்லாமல் போய்விடும், உள்ளத்திலே நன்மைகள் பக்கம் ஆசை ஆர்வம் இல்லாமல் போய்விடும்.
அதிகமாக நாங்கள் சிரித்தோம் என்றால் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலும் பதிவாகி இருக்கிறது, முஸ்னத் அஹ்மதிலும் பதிவாகி இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, சொல்லப்பட்ட ஐந்து உபதேசங்களையும் எமது வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.